இந்தியாவும் பாகிஸ்தானும் ராணுவ பலத்துல எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். ஒவ்வொரு துறையிலும் யார் பெஸ்ட்னு தெரிஞ்சுக்கலாம்.
இந்திய ராணுவம் 14 லட்சம் வீரர்கள் இருக்காங்க. கூடவே 9 லட்சம் ரிசர்வ் வீரர்களும் தயாரா இருக்காங்க.
கடற்படை 2 ஏர்கிராஃப்ட் கேரியர்கள், நவீன டெஸ்ட்ராயர்கள், ஸ்கார்பின் சப்மரீன்கள்னு கடற்படை பலமா இருக்கு.
பாகிஸ்தான் ராணுவம் 6.5 லட்சம் வீரர்கள் இருக்காங்க. 5 லட்சம் ரிசர்வ் வீரர்கள் இருக்காங்க.
வான்படை JF-17, F-16 விமானங்கள் இருந்தாலும் எண்ணிக்கை குறைவு. கடற்படை சிறிய அளவிலான ஃப்ரீகேட்கள் மற்றும் உள்நாட்டு சப்மரீன்கள் இருக்கு. முடிவு: மூன்று தளங்களிலும் இந்தியா கணிசமான முன்னிலை வகிக்கிறது. இந்திய ராணுவம் பாகிஸ்தானை விட பல மடங்கு பலம் வாய்ந்ததா இருக்கு. ஏவுகணைகள்ல யார் பெரிய ஆளுன்னு தெரிஞ்சுக்கலாம். தூரம், வேகம், துல்லியத்துல யார் பெஸ்ட்னு பார்க்கலாம். இந்தியாவின் முக்கிய ஏவுகணைகள் அக்னி 5000 பிளஸ் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போகும். பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணை ரஷ்யா கூட சேர்ந்து தயாரிச்சது. பிருத்வி, நிர்பய், ஷௌர்யா இதுவும் முக்கியமான ஏவுகணைகள். பாகிஸ்தானின் ஏவுகணைகள் ஷஹீன் சீரீஸ் 1500 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் மற்றும் பிற பாபர் cruise missile, ATF tactical missiles. முடிவு: இந்தியா ரேஞ்சிலும் தொழில்நுட்பத்திலும் மேலோங்குகிறது. இந்திய ஏவுகணைகள் பாகிஸ்தானை விட அதிக தூரம் போகும் திறன் கொண்டவை. India Rafale 4.5th gen multirole fighter விமானம். ஸ்வட்ரசி மெம்கிஐ ஆழமான தாக்குதல்களுக்கு ஏற்றது. ஹால் தெஜாஸ் நம்ம ஊர் தயாரிப்பு, made in India. AWNC system plus drones நிறைய இருக்கு. பாகிஸ்தான் F-16 USA, ஆனா பழைய வேர்ஷன்கள் தான் இருக்கு. JF-17 Thunder சீனா உதவியோட தயாரிச்சது. AEW system ரெண்டே ரெண்டு தான் இருக்கு. முடிவு: வான்போர் திறனில் இந்தியா முன்னிலை வகிக்கிறது. இந்திய விமானப்படை பாகிஸ்தானை விட நவீன விமானங்கள் கொண்டதா இருக்கு. அணு ஆயுதங்கள் விஷயத்துல யார் பலம் வாய்ந்தவன்னு பார்க்கலாம். யார் யாரை மிரட்ட முடியும்னு தெரிஞ்சுக்கலாம். India no first use policy, முதலில் நாங்க அட்டாக் பண்ண மாட்டோம். அணு ஆயுதத்திறன் 160+ வார்ஹெட்ஸ் இருக்கு. Submarine launched ballistic missiles SLBM இருக்கு. INS Arihant நம்மளோட nuclear submarine. Pakistan first use policy, தாக்குதலாகவே அணு ஆயுதம் பயன்படுத்தும் எண்ணம். அணு ஆயுதங்கள் NU-65 warheads இருக்கு. டாக்டிக்கல் நியூக்ஸ், பேட்டில்ஃபீல்ட் நியூக்ஸ் இருக்கு.
முடிவு: இந்தியாவின் செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி SLBM மூலம் பாகிஸ்தானை விட மேன்மை தருகிறது. இந்தியா அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் விதத்தில் பாகிஸ்தானை விட பாதுகாப்பான கொள்கை வச்சிருக்கு. நம்ம நாட்டிலேயே ஆயுதம் தயாரிக்கிறதுல யார் பெஸ்ட்னு பார்க்கலாம். யார் யாரை நம்பி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்தியா DRDO, HAL, BEL, ordnance factories எல்லாம் நம்ம ஊர்ல இருக்கு. INSAS 2 AK-203, Arjun MK-1A tanks எல்லாம் தயாரிக்கிறோம். ட்ரோன்ஸ், மிசைல்ஸ், சேட்டலைட்ஸ் உள்ளூர்லயே உற்பத்தி பண்றோம். பாகிஸ்தான் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் டாக்ஸிலா இருக்கு. ஆனா சீனா கூட சேர்ந்து தான் தயாரிக்கிறாங்க. அதிகமான ஆயுதங்கள் வெளிநாட்டிலிருந்து தான் வாங்குறாங்க. மேக் இன் இந்தியா மூலம் இந்தியா தன்னிறைவு நோக்கில் முன்னேறி வருகிறது. இந்தியா ஆயுத உற்பத்தியில் அதிக கவனம் செலுத்தி தன்னிறைவு அடைய முயற்சி செய்து வருகிறது. நண்பர்களே, பாகிஸ்தானும் வலிமையான நாடுதான். ஆனா இந்தியா தங்களின் தொழில்நுட்பம், தன்னிறைவு, ஆயுத வன்மை ஆகியவற்றில் தெளிவான முன்னிலை வகிக்கிறது. சமாதானம் நம்முடைய இலக்கு. ஆனா தேசத்தை பாதுகாக்கும் சக்தி நம்மிடம் இருக்க வேண்டும். இந்த வீடியோவோட நோக்கம் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ராணுவ பலத்தை ஒப்பிட்டு காட்டுவது மட்டுமே. போர் எந்த பிரச்சனைக்கும் தீர்வு இல்லை. பேச்சுவார்த்தை மூலமா எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். ஆனால் பொறுமைக்கும் எல்லை உண்டு. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்க ஆதரவு எப்பவும் எங்களுக்கு தேவை. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். லைக் பண்ணுங்க, பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்திய ராணுவ ரகசியங்களுக்காக Selvopediaintamil லை பின்தொடருங்கள்.